Thug Life Film ஓடிடியில் ரிலீஸ் ஆகிறதுக்காக வேண்டி கமலுக்கு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் பார்த்தேன். பட் இந்த லைனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்குது. எதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓடிடி லைசன்ஸை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் டைரக்ஷனில் வந்து கமல், த்ரிஷா, சிம்பு, நாசர், அசோக் செல்வன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நடிச்சிருந்தாங்க இந்த ஃபிலிம். பட் இந்த ஃபிலிம் வந்து பெருசாக வந்து ரீச் ஆகல. தேர்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் மணிரத்னம் அண்ட் கமல் பார்ட்னர்ஷிப்பில் இந்த ஃபிலிம் வந்து டிசப்பாயின்மெண்டாக தான் இருக்குது. இப்போ வர ஃபிலிம்ஸ் எல்லாமே தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனால் ஃபோர்த் வீக்லேயே ஓடிடியில் வந்துடும். ஆனால் Thug Life film eight weeks வந்து தியேட்டரில் ரன் ஆனதுக்கப்புறம் தான் ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபோர்த் வீக்லேயே வந்து தக் லைஃப் வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ண டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ எட்டு வாரம்னு சொல்லிட்டு இப்போ நாலு வாரமாக வந்து ரெடியூஸ் பண்ணனால நேஷனல் மல்டிப்ளெக்ஸ் அசோசியேஷன் தான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஏர்லியராக நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி லைசன்ஸை ஒன் தேர்ட்டி க்ரோருக்கு வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஃபிலிம் ஃப்ளாப் ஆனதால நைன்டி க்ரோர் தான் தர முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நெகோசியேஷன் எல்லாமே பண்ணி இப்போ ஃபைனலாக ஒன் டென் க்ரோருக்கு வந்து செட்டில் ஆயிருக்கு. தக் லைஃப் ஃபிலிம் ஈஸியாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து கிராஸ் ஆயிடும் கலெக்ஷன்ல. அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணனா ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ் அப்பவே சோஷியல் மீடியால வந்து டீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குபேரா ஃபிலிம் ரிலீஸ் ஆகிற வரை தக் லைஃப் ஃபிலிம் தான் வந்து டீஸ் பண்ணிட்டு மீம்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. கமல் நடிச்ச இந்தியன் டூவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபிலிமும் ஃப்ளாப் தான். சினிமாவில் வந்து சக்ஸஸ் ஃபெயிலியர் எல்லாமே காமன் தான். பட் கமல் வந்து டெஃபினட்டாக சூப்பர் ஹிட் ஃபிலிமோட ரிட்டர்ன் ஃபார்முக்கு வருவார் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you all the next video.